ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாளை வரக்கூடிய கோகுலாஷ்டமி அன்று நாம் என்ன செய்தால் நமக்கு வேண்டிய வரங்கள் கிடைக்கும் என்பதையும், இந்த நாளில் நாம் வாங்க வேண்டிய முக்கியமான பொருட்களை பற்றியும் இப்போ நாம தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ நாளைக்கு வரப்போகிறது கிருஷ்ண ஜெயந்தியா அல்லது கோகுலாஷ்டமியா என்ற சந்தேகம் இருக்கும். கோகுலாஷ்டமியும் கிருஷ்ண ஜெயந்தியும் வேறு வேறா அப்படின்னு சில பேருக்கு சந்தேகமும் இருக்கும் இல்லையா? அஷ்டமி திதியில வரக்கூடிய நாளைய தினம்தான் பார்த்தீங்கன்னா கோகுலாஷ்டமி என்று சொல்லுவாங்க. ரோகிணி நட்சத்திரம் வரக்கூடிய நாளை வந்து கிருஷ்ண ஜெயந்தியும் சொல்லுவாங்க. பொதுவாகவே அஷ்டமி திதி அன்று வரக்கூடிய கோகுலாஷ்டமி வழிபாட்டை தான் நாம் எப்பொழுதுமே வீட்டில் வழிபடுவது வழக்கம். ரோகிணி நட்சத்திரத்தன்று கிருஷ்ண ஜெயந்தி வழிபாட்டையும் கோவில்களில் செய்வாங்க. இதுதான் கிருஷ்ண ஜெயந்தி இரண்டு பட்டு வருது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆவணி மாதம் அஷ்டமி திதியோடு வந்திருக்கக்கூடிய ரோகிணி நட்சத்திரத்துல தான் கிருஷ்ணர் அவதரித்தார் என்று நம்முடைய சாஸ்திர குறிப்புகள் சொல்லுது. ஆனா வருட வருடமே இந்த அஷ்டமி திதியானதும் ரோகிணி நட்சத்திரமும் ஒன்றாக வருமா அப்படின்னு கேட்டா வராது, தனித்தனியா தான் வரும். அதுதான் நம்ம ரெண்டு வழிபாடாக இந்த கிருஷ்ணனுடைய வழிபாட்டை செய்யறோம். இந்த குழப்பத்திற்கு கண்டிப்பா வந்து விடை கிடைச்சிருக்கும். இந்த வருடமானது அஷ்டமி திதி எப்ப வருதுன்னு பாத்தீங்களா, அதே மாதிரி ரோகிணி நட்சத்திரமும் எப்ப வருதுன்னு பார்க்கலாம். எந்த நாள்ல கிருஷ்ண ஜெயந்தி வழிபாட்டை நம்ம செய்யலாம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். இப்போ கோகுலாஷ்டமி அப்படின்னா நாளை இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஒன்பது பதிமூன்று மணிக்கு தொடங்கி அஷ்டமி திதி இருபத்தி ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை ஏழு முப்பது மணி வரைக்குமே இருக்கு. கிருஷ்ண ஜெயந்தி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாம் தேதி எட்டாவது மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது நாளை இரவு ஒன்பது நாற்பத்தி ஏழு மணிக்கு தொடங்கி ரோகிணி நட்சத்திரம் செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரைக்குமே இருக்கு. இந்த வருடம் நம்மால அஷ்டமி திதியும் ரோகிணி நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நேரத்துல தான் இந்த வழிபாட்டை செய்ய முடியுமா அப்படின்னா கண்டிப்பா முடியும். இந்த நேரத்துல வழிபாடு செய்வது தான் மிகவே சிறப்பான ஒரு நேரமாகவே சொல்லப்பட்டிருக்கு. இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை ஆறு மணியிலிருந்து ஏழு இருபது மணிக்குள்ள அஷ்டமி திதி இருக்கு. ரோகிணி நட்சத்திரமும் சேர்ந்து இருக்கு. சரியாக இந்த நேரத்துல குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க கிருஷ்ணனுடைய பரமாத்மா வழிபாட்டை நம்ம செய்தால் நிச்சயமா அடுத்த வருடத்திற்குள்ள குழந்தை பாக்கியம் கிடைச்சிடும். இந்த நேரத்தை குறிச்சு வச்சுக்கோங்க, இந்த வழிபாட்டையும் செஞ்சுக்கோங்க. சில வீடுகள்ல அஷ்டமி திதி அன்னைக்கு தான் வழிபாட்டை செய்வாங்க. அப்படியாக இருந்தா இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை மாலை ஆறு முப்பது மணி அளவுல இந்த கோகுலாஷ்டமி வழிபாட்டை நீங்க செய்யலாம். கிருஷ்ணருக்கு மாலை நேர வழிபாடு தான் எப்பொழுதுமே சிறந்தது. அதனால முடிஞ்ச வரைக்கும் இருபத்தி ஆறாம் தேதி மாலை ஆறு முப்பது மணிக்கு மேல இந்த வழிபாட்டை நாம செய்யலாம். சில நேரத்துல சில வீடுகள்ல ரோகிணி நட்சத்திரம் வரக்கூடிய அன்றுதான் கிருஷ்ண ஜெயந்தி அன்று வழிபாட்டை செய்வாங்க.
உங்கள் குடும்ப வழக்கப்படி ரோகிணி நட்சத்திரம் அன்று கிருஷ்ணருடைய வழிபாட்டை செய்வதா இருந்தீங்கன்னா நீங்கள் அன்று கூட நீங்கள் வழிபடலாம். அதில் எந்த ஒரு தவறுமே கிடையாது. அப்படி இருந்தால் நீங்கள் இருபத்தி ஏழாம் தேதியே உங்களுடைய வழிபாட்டையும் செஞ்சுக்கலாம். இது அவரவருடைய சௌகரியத்தை பொறுத்து தான் நம்ம வந்து கும்பிடலாம். இதில் எந்த தவறுமே கிடையாது. சொல்லியிருக்கக்கூடிய நேரங்களில் நீங்கள் வழிபாடுகளை செய்யலாம். இந்த வருட கிருஷ்ண ஜெயந்தி அன்று கிருஷ்ணரை எந்த நேரத்தில் வழிபாடு செய்கிறோம் அப்படிங்கிறத விட எந்த அளவுக்கு நம்பிக்கையாக செய்கிறோம் அப்படிங்கிறது தான் நமக்கு அதிக அளவில் பலன் கிடைக்கும். இந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாலையில் உங்கள் வீட்டு வாசலில் நல்லா வந்து தொடச்சிட்டு அழகாக பச்சரிசி மாவால் கிருஷ்ணருடைய பாதங்களை அழகாக வீட்டு வாசல்ல இருந்து பூஜை அறை வரைக்குமே நீங்கள் வந்து கோலங்கள் போடலாம். அப்படி போட்டு அதற்கு மேலே மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து பூக்களை போட்டு அழகாக நீங்கள் கிருஷ்ணர் நடந்து வருவதை போல் நீங்கள் வந்து கோலம் போடுங்க. அதே மாதிரி கிருஷ்ணருக்கு பிடித்தமான நெய்வேத்தியங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்துக்கலாம். கோமாதா கிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய பொருட்களில் நம்ம உண்ணக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையுமே நம்ம கிருஷ்ணருக்கு வைக்கலாம். அதாவது பால் வைக்கலாம், நெய் வைக்கலாம், தயிர், வெண்ணெய், இது எல்லாமே கிருஷ்ணருக்கு மிக மிக உகந்த பொருட்கள், அவருக்கு விருப்பமான பொருட்களும் கூட. அதே சமயம் உங்களால் இயன்ற அளவுக்கு நெய்வேத்தியங்கள் என்ன வேணாலும் வைக்கலாம். அப்பம், முறுக்கு, கொழுக்கட்டை, எள்ளடை, சீடை, இனிப்பு வகைகள், இது மாதிரி எந்த இனிப்பு வகைகள் உங்களால் செய்ய முடியுமோ அது எல்லாமே செய்து கிருஷ்ணரை நீங்கள் மனதார வழிபடலாம். அதே மாதிரி கிருஷ்ணருடைய பாடம் இல்லை அப்படின்னாலும் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் நாளைக்கு கிருஷ்ணருடைய குழந்தை வடிவில் இருக்கக்கூடிய சிலையை வாங்கி வைத்து கூட நீங்கள் வழிபாடுகளை செய்யலாம். அப்படி உங்களால் வாங்க முடியாத பட்சத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாளுடைய படத்தை வைத்து கூட நீங்கள் இந்த நேரத்தில் அழகாக வந்து பூஜை செய்து மனமகிழ உங்களுடைய வேண்டுதல்களை கிருஷ்ணரிடம் வைத்து, இந்த வருடம் குழந்தை இல்லாமல் வழிபடக்கூடிய நான் அடுத்த வருடத்தில் குழந்தையோடு அழகாக கிருஷ்ண ஜெயந்தியை நான் வழிபட வேண்டும் என்று மானசீகமாக அவரை நீங்கள் வழிபாடுகளை செய்து உங்கள் பிரார்த்தனைகளை வச்சுக்கலாம். அதே போல் அவருக்காக வைத்த நெய்வேத்தியங்களை உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நீங்கள் அருந்துவதற்கு கொடுக்கலாம். இப்படி நீங்கள் கொடுக்கும் பொழுது அடுத்த வருடத்தில் உங்களுக்கு நிச்சயமாக அந்த கிருஷ்ணரே வந்து பிறப்பார். அது மட்டும் இல்லாமல் நாளை திங்கட்கிழமை தேய்பிறை அஷ்டமியும் கூட. உங்களால் முடிந்தால் நீங்கள் கிருஷ்ணருடைய வழிபாட்டை செய்ததற்கு பிறகு அருகாமையில் இருக்கக்கூடிய சிவனுடைய ஆலயத்திற்கு போங்க. கண்டிப்பாக அங்கே பைரவருக்கு அபிஷேகங்கள் நடக்கும். உங்களால் முடிஞ்ச வரைக்கும் அவருக்கு செவ்வரளி மலர்களை வாங்கிட்டு போங்க. ரொம்ப தீர்க்க முடியாத பிரச்சனையில் இருக்கீங்க அப்படின்னா இந்த முறையில் வழிபட்டு பாருங்க. நம்ம சேனலை ஏற்கனவே இதுக்கான பதிவுகள் கொடுத்துருக்கேன். இருந்தாலும் இங்கே ஒரு முறை நான் வந்து சொல்லிடுறேன். சிவப்பு நிற துணியில் இருபத்தி ஏழு மிளகுகள் போட்டு முடிச்சா கட்டி அதை திரி போல எடுத்துட்டு போய் அங்கே ரெண்டு அகல் விளக்கு வாங்கி நல்லெண்ணெய் ஊற்றி இந்த திரியை போட்டு தீபம் ஏற்றி வைத்து மனதார பைரவருடைய நாமங்களை சொல்லி அவருடைய மூல மந்திரத்தை உச்சரித்து உங்கள் பிரார்த்தனைகளை வச்சுக்கோங்க. இன்றைக்கு இருக்கக்கூடிய கஷ்டமான ஒரு சூழ்நிலையானது அடுத்த வருடத்திற்குள்ள நிச்சயமா அது எல்லாமே தீர்ந்து நல்ல முறையில வாழ்க்கை வந்து மென்மேலும் உயரச் செய்ய வேண்டும் என்று அவரிடம் நீங்க மனசார வேண்டிக்கோங்க. நாளை ஒரு சிறப்பான நாள். ஏன்னா கோகுலாஷ்டமி வந்திருக்கு, அது சமயம் கிருஷ்ணருடைய ஜெயந்தியும் இருக்கு. அதே மாதிரி நாளைக்கு திங்கட்கிழமை சிவபெருமானுக்கு உகந்த ஒரு அரிய நாள். அதனால இந்த நாளை வந்து தவற விட்டுறாதுங்க. இது போல என்னால் செய்ய முடியாது, என்னால் கோவிலுக்கு போகவே முடியல அப்படிங்கிறவங்களுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய கடைகள்ல ஒரு பேக்கெட் பிஸ்கெட் வாங்கிக்கோங்க. உங்க வீட்டை சுற்றியும் இருக்கக்கூடிய நாய்களுக்கு அந்த பிஸ்கெட்டை கொடுத்து மனதார நீங்க பைரவரை வேண்டிக்கோங்க. நிச்சயமா உங்களுக்கு வந்து நீங்க நினைச்சது நடக்கும். ஏன்னா பைரவர் பைரவருடைய வாகனமாகவே சொல்லக்கூடியது தான் இந்த நாய். அந்த நாய்களுக்கு நாம் இந்த உணவு கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக அவருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வேண்டுதல்களும் நிறைவேறும். முடிஞ்ச வரைக்கும் நாளைய தினம் இந்த முறையில் வழிபடுங்க. கிருஷ்ண பகவானுடைய அருளும் சரி, பைரவருடைய அருளும் சரி உங்களுக்கு நிச்சயமாகவே கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.